எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
உள்ளூராட்சி தேர்தல் எதிர்வரும் 6ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. தேர்தல் சட்ட விதிகள் நடைமுறையில் உள்ளன. தேர்தல் சட்ட விதிகளை பின்பற்றி நடக்குமாறு வேட்பாளர்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் களத்தில் உள்ள சுயேட்சை குழுக்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழு திட்டவட்டமான வரையறைகளை, விதிமுறைகளை உணர்த்தி இருக்கிறது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள் நேற்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்டத்திலே தேர்தல் பிரசார கூட்டங்களிலே தீவிரமாக கலந்து கொண்டிருக்கிறார். அது பிரச்சனைக்குரிய விடயமல்ல, அது அவருக்குள்ள உரிமை. ஆனால் பிரச்சார கூட்டங்களுக்கு இடையிலே அவர் என்ன செய்திருக்கிறார் என்பதுதான் இப்பொழுது வடக்கு மக்களை பொறுத்த மட்டிலே, யாழ்ப்பாண மாவட்ட மக்களை பொறுத்த மட்டிலே பாரதூரமான கேள்விகளை எழுப்பி நிற்கிறது. வரலாற்று புகழ்மிக்க மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தின் மகோத்சவம், மகாயாகம் 50 வருடங்களுக்கு பிறகு நேற்று நடாத்தப்பட்டது. ஆலய வழிபாட்டு கிரியைகள் நடைபெற்று கொண்டிருந்த நேரத்திலே அதிரடியாக தனது பாதுகாப்பு அதிகாரிகளோடு ஆலயத்திற்குள்ளே பிரவேசித்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய தனது நடவடிக்கையினூடாக அங்கு குழுமியிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அவர்களுடைய வழிபாட்டு உரிமைகள் தொடர்பிலே பாரதூரமான இடைஞ்சல்களை ஏற்படுத்தி இருக்கின்றார். ஆனால் ஆலய வளாகத்துக்குள்ளே பாதுகாப்பு அதிகாரிகள் நுழைவதாக இருந்தால் தங்களது காலணிகளை அகற்றிவிட்டுத்தான் நுழைய வேண்டும். ஆனால் நேற்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களோடு வந்த பாதுகாப்பு அதிகாரிகள் தங்கள் காலணிகளோடு அதிரடிப்படையினர் உட்பட ஆலய வளாகத்துக்குள்ளே ஆலய மகோத்சவ நடவடிக்கைகள் நடைபெற்று கொண்டிருந்த நேரத்திலே பிரவேசித்து அங்கு தரித்து நின்றிருக்கிறார்கள். இது பார தூரமான மன உளைச்சல்களை மாத்திரமல்ல, கஷ்டங்களையும் அங்கு குழுமியிருந்த பக்தர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நாட்டின் பிரதமரே, ஆட்சித்துறையில் இரண்டாவது இடத்தில் அமர்ந்திருப்பவரே இவ்விதம் நடந்து கொண்டால் இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்கு என்ன நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றன என்பதற்கு அது ஒன்றே போதுமானது. அவருடைய அந்த பிரசன்னமே, அவர் வந்ததே ஒரு மலிவான தேர்தல் பிரசார நடவடிக்கை தான். ஏனெனில் அவர் ஆலயத்தின் சுற்றாடலிலே பத்திரிகையாளர்களோடு செய்தியாளர்களோடு அரசியல் பேசியிருக்கிறார். அவருக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது யார்? இந்த நாட்டின் எந்த சட்டத்தின் கீழே இது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்ற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். தேர்தல் பிரசாரம் செய்வதற்கு பிரதமருக்கு மாத்திரமல்ல, வேறு எந்த அரசியல்வாதிக்கும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே போதுமான இடங்கள் இருக்கின்றன, திறந்த வெளிகள் இருக்கின்றன, திடல்கள் இருக்கின்றன, மைதானங்கள் இருக்கின்றன. ஆனால் கோவில் வளாகங்களோ அல்லது காரைநகரில் நடைபெற்றது போல கோவில் வாசலிருந்து 15 அடி தூரத்திலே ஒரு மாபெரும் மேடை அமைத்து பிரசாரம் செய்வதற்கோ சட்டத்தின் கீழ் இடம் இல்லை என்று தெரிந்து கொண்டு பின்னரும் கூட தெரிந்து கொண்டு பிரதமர் அதை மீறி இருப்பது மிகவும் பாரதூரமான விஷயம். அவருடைய இந்த நடவடிக்கைகள் அங்கே அமைதியாக பிரார்த்திக்க வந்த 50 வருஷங்களுக்கு பிறகு நடைபெற்ற அந்த மகோத்சவத்திலே கலந்து கொள்ள வந்த இந்து மக்களுடைய உணர்வுகளை கீறி காயப்படுத்தி இருக்கிறது. பிரதமர் வடக்கின் இந்து மக்களிடம் இதற்காக மன்னிப்பு கோர வேண்டும். தேர்தல் பிரசாரத்தின் பொழுதுதான அங்கே வந்து ஷோ காட்ட வேண்டும். நான் வெளிப்படையாக கேட்க விரும்புகிறேன், தமிழ் மக்களை இவர்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள்? இவர்கள் நினைத்தது ஒன்று, அன்றைக்கு நடந்தது வேறொன்று. மக்களுடைய வயிற்றெரிச்சலை, பக்தர்களுடைய வயிற்றெரிச்சலை பெற்றுக்கொண்டு போறதை தவிர பிரதமருடைய அந்த அதிரடி பிரவேசம் மாவட்டபுரத்திலே எதை சாதித்திருக்கிறது? சில சில்லறை தமிழ் அரசியல் நடவடிக்கையாளர்கள் சமீபத்திலே வந்தவர்கள், அவர்களுடைய சொற்களை தயவு செய்து ஒரு காதால் கேட்டு மறுகாதால் விட்டுவிடுங்கள். உங்களிடம் சுய மூளை இருக்கிறது.